சர்வம் முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா கோ சாபம். சரிங்களா? சாபங்கள்லேருந்து ஒவ்வொரு சாபமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாபம் வந்து கோ சாபம். இந்த சாபம் எதனால் ஏற்படுது, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இதுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோ சாபம் நமக்கு பிடிக்கணும்னா பசுமாட்டை வச்சு மட்டும்தான் பிடிக்கும், சரிங்களா? கோனா பசு, அதாவது பசுவால் ஏற்படக்கூடிய சாபம் தான் கோ சாபம். எல்லாருக்கும் ஒரு சந்தேகமும் இருக்கும், ஏகப்பட்ட அனிமல் இருக்குது, ஏன் பசுவுக்கு மட்டும் சாபம் மனுஷனுக்கு பிடிக்கு அப்படின்னு கேட்குறீங்கன்னா அதுக்கு காரணமும் நம்ம ஒன்று தான். ரெண்டு காரணமாக பார்த்தா ஒரு காரணம் வந்து நம்ம புராணத்தில் வந்து பசுவுக்கு வந்து ஒரு சிறந்த இடத்தை கொடுத்துருக்காங்க. காளை வந்து சிவனோட வாகனமும் பசு வந்து காமதேனுன்னு ஒன்று இந்திரன்ட்ட இருக்குங்கிறது நம்ம புராணத்தில் கொடுக்கறதுனால அந்த பசு வந்து ஒரு புனிதமான பொருளாக இந்து மதத்தில் பார்க்கப்படுது. அதனால் அதுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து நமக்கு சாபமாக மாறுது. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே மனிதனாக பிறந்த எந்த குழந்தையாக இருந்தாலும் தாய்ப்பாலுக்கு அடுத்து கொடுக்கக்கூடிய பால் வந்து மாட்டோட பால் தான், சரிங்களா? அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது. மாட்டோட பால் தான் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறோம், நம்மளும் குடிக்கிறோம், சரிங்களா? அப்போ பால் கொடுக்கறது வந்து ஒரு தாய்க்கு சமமாக இருக்கிறனால நம்ம மாட்டோட பாலை குடித்து நம்ம குழந்தையிலேருந்து வளர்றதுனால நமக்கு வந்து இந்த மாடு வந்து ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு போய் சேருது, சரிங்களா? ஏன்னா அதோட பால் நம்ம குடிக்கிறோம், அதனால் சரிங்களா? அதோட பால் அது கண்ணுக்குட்டிக்காக தான் கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அதை எடுத்து நம்ம குடிக்கிறோம், நம்ம குழந்தைங்களுக்கு குடிக்கிறோம், நம்ம குடிக்கிறோம். அதனால தான் நமக்கு இந்த கோசாபம் வருது, சரிங்களா? சரி, இந்த கோசாபம் எதனாலலாம் வரும், அது எப்படி வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த கோசாபத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பசு வதைப்பது, அதாவது மாட்டை கொல்லுறவங்களா, இந்த உணவுக்காக கொல்றதோ இல்லை எதுக்காக கொல்றதோ அவங்களுக்கு இந்த கோசாபம் பிடிக்கும். அதேமாதிரி பால் மரத்து இருக்குதுமா, பால் மரத்த பசுன்னா இந்த பால் சுரக்காத பசு, அதை வெட்ட கொடுத்தாலுமே இந்த இதான், சரிங்களா? அடுத்து கன்றுன்னு கூடிய பசு இருக்குது தெரியுமா? அப்போ குட்டி போட்டிருக்கும், அது உடனே குட்டியை பிரிச்சுருவாங்க. குட்டியும் தனியாக மாட்டையும் தனியாக பிரித்து அனுப்பிடுவாங்க. அந்த குட்டி வந்து பசியில் துடிச்சிக்கிட்டே இருக்கும் தாயில். அதுமாதிரி தாய்க்கு அந்த பசுவுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும், அதுவும் தப்பு. அதனால தான் நம்ம கிராமப்புற ஊடகங்களை பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு வந்து முதல் பாலை வந்து கன்றுக்குட்டி தான் கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்கு காரணம் இதுதான். அது வந்து அதுக்காக சுரக்குது, நம்ம வந்து நம்மளோட தேவைக்காக எடுத்துக்கிட்டோம். அதனால் கன்றுக்குட்டி பசுவை பிரித்து அந்த கன்றுக்குட்டி வந்து பசியோடு ஆளாக்கக்கூடாது, அந்த தாய் பசுவுக்கும் அந்த வேதனையை கொடுக்கக்கூடாது. அடுத்தால தாகத்தால் தவிக்கக்கூடிய ஒரு பசு தண்ணி கொடுக்காது. இப்போ சிலவங்க அவங்கவுங்க மாட்டுக்கு தண்ணி வச்சுருவாங்க, சில வந்து மாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வாய்க்காலில் குடிச்சாலும் குடிக்க மாட்டாங்க, திரும்ப பற்றி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தாகத்தில் துடிக்கிற பசுவுக்கு தண்ணி இல்லாமல் பண்ணுறதும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சரியாகும், சரிங்களா?
இப்போ எதனாலலாம் கோ சாபம் பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அந்த சாபம் இப்போ என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வறுமை, சரிங்களா? அதாவது எவ்வளவு நாளும் உழைப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, நல்லா தான் வேலை பார்ப்பாங்க, நல்லா தான் காசு வரும். அந்த காசு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அவங்கக்கிட்ட ஒரு சேமிப்புங்கிறதே கடைசி வரைக்கும் இருக்கவே இருக்காது. எப்போவுமே கடைசியில் மாத கடைசி எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொருத்தங்க கையில் கையேந்துறது தான் இதாக இருக்கும், சரிங்களா? குடும்பத்திலேயோ வம்சத்துலேயோ எந்த வித வளர்ச்சியும் இருக்காது. அது எப்போ சொல்லுவாங்களா, அந்த காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்களோ இப்போ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா சில பேரா. அந்த மாதிரி தான் எப்போவுமே ஒரே நிலைமையில தான் இருப்பாங்க. அது வந்து மேலே போகவே முடியாது. அவங்க எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் அவங்க வீட்டில் அந்த பணங்கிறது தங்காது அப்படிங்கிறது சாபத்தோட பிரச்சனை, சரிங்க? இந்த சாபத்துக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். எப்போவுமே நம்ம யாரோட கண்ணீர் துளிக்கும் காரணமாக இருக்கக்கூடாது, சரிங்களா? அதான் சாபம். அதை வந்து நான் எல்லா வீடியோவும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அந்த சாபத்தை வந்து வாங்காமல் இருக்க நல்லது. இப்போ சாபத்தை வாங்கியாச்சு, இல்லை பரம்பரை யாராவது வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடுச்சுன்னா என்ன செய்யலாம், கோவிலில் வந்து பசு தானமாக கொடுக்கணும், சரிங்களா? சிலவங்க கோவிலுக்கு மாடு தானமாக கொடுப்பாங்க. அதுமாதிரி இப்போ வீட்டிலேருந்து ஒரு மாடோ இல்லை வேறு எங்கேயாவது ஒரு கன்றுக்குட்டியை பிடிச்சி இந்த கோயிலுக்கு பசுவை தானமாக கொடுக்கலாம். இல்லை என்றால் எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லைங்கிறவங்க கோயில் பசுக்களுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை சாப்பிட கொடுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி கொடுக்கறதுனால உங்களுக்கு செல்வம் சேர்ந்து உங்கள் குடும்பம் வந்து நல்லா வளம் வர்றதுக்கு வாய்ப்புகளாகவும் கோசாபம் வந்து முழுமையாக நீங்கும், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் இது மாதிரியான பயனுள்ள தகவல் நீங்கள் வந்து டெய்லி பார்க்கலாம், சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.